வணக்கம் நண்பர்களே, நம்ம மகேந்திரா அறுநூற்றி ஆறை பற்றி தாங்க அப்படி பார்ட் டூவில் பார்க்குறேங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்ட் ஒன் வந்து கை நடுவை பற்றி பேசியிருப்போம். இது வந்து மிஷின் நடுவுங்க. நம்ம எது கை நடுவு மிஷின் நடுவு பற்றி ரெண்டுத்தை பற்றி பேசுகிறோன்னா, எதில் செலவு குறைவு, அதாவது மகசூல் எதில் அதிகன்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கை நடுவில் வந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது செலவாச்சுங்க. இதையும் நம்ம குறைக்க முடிஞ்சால் குறைச்சிருக்கலாம். நம்ம நெல் போட்டது வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நெல் போட்டோங்க. அப்போ வந்து ரேட்டு ரொ சுத்தமாக ரொம்பவும் குறைவு. இதில் லாபம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இது நம்ம சொந்த வண்டி, கொஞ்சம் ஆள் வைக்காமல் நம்மளே பண்ணோம்னா கொஞ்சம் நிறைய லாபமும் வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா மிஷின் நடுவு பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் ரொம்ப செலவு கம்மி தாங்க. ஆனால் என்னோடய செலவு வந்து இயற்கையே என்னை செலவு அதிகப்படுத்திடுச்சுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுவு நட்ட செலவுன்னா என்னவோ ரொம்ப கம்மி தாங்க. ரொம்ப கம்மியாக தான் செலவாச்சு. உர செலவும் ரொம்ப கம்மியாக தான் நல்லாவே களைச்சி வந்து வந்தது. ஆனால் எனக்கு வந்து அறுவடை டைமில் வந்து ரொம்ப அதாவது மழை கண்டினியூவாக வர ஆரம்பிச்சிச்சுங்க. அதனாலேயே எனக்கு அறுவடை செலவே எனக்கு மூணு மடங்கு அதிகமாகிடுச்சு. எனக்கு அப்போ வந்த அந்த ஒரு ஏக்கரை அறுக்கிறதுக்கு எனக்கு மூவாயிரரூவா சம்திங் மூவாயிரத்தி ஐநூறுரூபா ஆனது. இது வந்து பதினஞ்சாயிரரூபா கிட்ட ஆகிடுச்சுங்க. ரெண்டு ஏக்கரா கிட்ட அறுக்கிறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அறுத்தாங்க. ஏன்னா நெல்லும் சேதாரங்க. ஒரு ஆறு ஏழு மூட்டை எனக்கு சுத்தமாக சேதாரமாகி போச்சு. அறுநூற்றி ஆறில் நல்ல மகசூல் நல்ல வளர்ச்சியில் இருந்ததுங்க. இப்போ இது கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா கை நடுவு தாங்க வந்து அதிக மகசூல் கொடுக்குதுங்க. மூணு மூட்டை இதுக்கு அதுக்கு டிஃப்ரெண்ட் வருது. ஏன்னா அதிக பரப்பளவு வச்சுருக்கிறவங்க மிஷின் நடுவு நட்டுக்குங்க. ஏன்னா செலவும் கம்மி, பட்டு அதாவது களை மேலாண்மை கொஞ்சம் அதில் கஷ்டமாக இருக்குது மிஷின் நடுவில். கை நடுவு வந்து குறைந்த அளவு நிலம் வச்சுருக்கோம், கை நடுவு பண்ணிக்கோங்க, நிறைய மகசூல் கொடுங்க. மகேந்திரா அறுநூற்றி ஆறு பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஒன்றே கால் ஏக்கரா நட்டேங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு மூட்டை கிட்ட வந்தது. அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் அது வந்து விதை நெல்லுக்காக ஒரு மூட்டை நிறுத்திக்கிட்டேங்க. ஏன்னா எனக்கு விதை நெல் மட்டுமே போன போகத்தில் எனக்கு பத்தாயிரரூபா செலவாச்சு. அந்த செலவை குறைக்கிறதுக்காக தான் இப்போ நான் ஒரு மூட்டை நிறுத்திக்கிட்டேன். ஒரு ரெண்டு மூட்டை மூணு மூட்டை குறையிட்டோம், அது ஒன்றும் எனக்கு தப்பு கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின் நடுவு செலவு பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ வந்துடுதுங்க. கிட்டத்தட்ட எவ்வளோன்னா நான் அறுவடையோடு சேர்த்து தான் சொல்கிறேன். அறுவடை சேர்த்து அறுவடை இத்த வண்டி டிரான்ஸ்போர்ட்டு இதெல்லாம் சேர்த்து சொல்கிறேங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் ஏக்கருக்கு ரெண்டு ரெண்டு ஏக்கர் தான் வரும். அதிகபட்சம் ஒரு கால் ஏக்கர் அதிகமாக இருக்கும். ரெண்டே கால் ஏக்கர் கிட்ட இருக்குங்க. இதோட செலவு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சி கிட்ட வந்துடுச்சுங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா இதோட வரவு பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு மூட்டை வந்துச்சுங்க. இதுலேயும் எனக்கு ஒரு ஒரு மூட்டை நிறுத்தினேன். ஏன்னா புது நெல் அது இதுக்கு முன்னாடி எடுத்தது பின்னாடி எடுத்தது இதோட வயசு கம்மியாக இருக்கணுங்க. அதாவது இதோட கால இடைவெளி நமக்கு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் ஒரு நெல்லோட வ வயசு வந்து ஆறு மாதம் இருந்தால் தாங்க நல்ல விளைச்சல் கொடுக்கும். ஆறு மாதத்துக்கு மேலே போனால் நெல் முளைக்கும், ஆனால் மகசூல் குறைவாயிடும்.
எல்லாம் வந்து நம்ம இப்படி தாங்க நெல்லாம் பயன்படுத்தணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம குண்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இப்போ இதை பார்க்குறது குண்டுங்க. இது பாருங்கள், தாளடியாக இருக்குது, எப்படி உக்காந்துருக்கு. இந்த பயிரை நம்ம எப்படி மேலே கொண்டு வரோம், அதிகபட்ச மகசூல் எப்படி நம்ம கொண்டு வரோம்னு அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோங்க. இதுக்கு உரம் மேலாண்மை எப்படி, என்னென்ன மருந்தில் யூஸ் பண்ணணும், எந்த டைம் யூஸ் பண்ணணும், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.